விஸ்வநாதர் ரூம்குள்ள உட்கார்ந்து தனியா பேசிக்கிட்டு இருக்கான்டா, கண்ணாடி எல்லாம் உடைச்சுக்கிட்டு இருக்கான்டா.
வாங்க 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 வாங்க.
தனியா உட்கார்ந்து பெனாத்துறான்.
என்னடா சொன்ன உங்ககிட்ட
அண்ணே, ஒருத்தன் தனியா உட்கார்ந்து பெனாத்துறானா அவனுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு.
அப்படிங்கிற?
ஆமாண்ணே, அவனுக்கு கண்டிப்பா பைத்தியம் பிடிச்சிருக்கு.
இப்ப என்னடா பண்ணலாம்?
கவலைப்படாதீங்கண்ணே, எனக்கு தெரிஞ்ச ஏகப்பட்ட டாக்டருங்க இருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து அசத்திடுறேன்.
அசத்து
அண்ணே, எனக்கு தெரிஞ்ச மலையாள மந்திரவாதி இருக்காரு, அவரை கூட்டிட்டு வந்தா மத்தியானத்துக்குள்ள சரியாயிடும். என்ன சொல்றீங்க?
கிளம்புடா,
அண்ணே, மலையாள வைத்தியம் ஒர்க் அவுட் ஆகாது. எனக்கு தெரிஞ்ச மனோதத்துவ டாக்டர் இருக்காரு, போய் கூட்டு வரட்டா?
போ கூட்டின்னு வா. டேய் என்னடா இங்க வாங்கடா. டேய் விஸ்வநாதனுக்கு பைத்தியம் புடிச்சிச்சா? கிட்ட போனா எங்கன்னா கச்சிடுவானாடா.
ஆமா ஆமா, கடிச்சிருவான்.
ஐயோ அன்னைக்கு தாடாடா தங்கச்சி நாய் கச்சிச்சு, இன்னைக்கு என் ரூம்மேட்டுக்கு பைத்தியம் புடிச்சிச்சு. பாப்பா
ஓல்டு ஜக்கம்மா பிராந்தனவரே பிராந்தனவரே, ஒற்று நிமிஷத்துல பிராந்தனை மாற்றி காட்டும் இப்பாலக்காடு நாராயணன் குட்டி ஓராயிரம் பிராந்தனை மாற்றிட்டுண்டு. பிராந்தனவரே பிராந்தனவரே குட்டி பிராந்தியவரே
ഇവിടെ
வாங்க வைத்தியரா, வாங்க வாங்க வாங்க.
ஆ அப்பிராந்தனவரே ஆ
பிராந்தன் அப்படியே இதெல்லாம் யாரு உங்க குட்டிங்களா? நல்லா நன்னாடி இருக்குது.
அம்முக்குட்டி பொம்முக்குட்டி ஒன்னாங்குட்டி துஷ்டா தொடாதே அப்பிராந்தனவரே அஜக்கோ ஜக்கா.
தொடரலாம், சீக்கிரம் போங்க, கதறிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் குணப்படுத்துங்க. போங்க போங்க போங்க.
ஓம் ஓம் ஹ்ரீம் கிராம்.
ചേട്ടാ,
யாருமா நீங்க?
ஐயோ ஐயோ,
ചേട്ടാ, നിനക്ക്
ஓ
யாரு யாரு நீங்க?
ഭ്രാന്ത് മിണ്ടാതിരിക്കണം.
ஐயோ நம.
யாரு நீ?
Where is the mental? Yeah? பைத்தியம் எங்கே?
அடுத்த வைத்தியரும் வந்தாச்சு.
Yeah.
வாங்க, நேரா சர்க்கஸ்ல இருந்து வரீங்களா?
Where is the mental? Uh, where is the mental?
உள்ள இருக்கா?
Hello.
இவனே ஒரு மென்டல் மாதிரி இருக்கான், இவன் எப்படி கியூர் பண்ண போறான்?
Don't worry. இத்தனை வருஷ சர்வீஸிலே தொண்ணூத்தி ஒன்பது பைத்தியங்களே சரி பண்ணியிருக்கேன்.
உங்களை கியூர் பண்ணிக்கவே இல்லையா?
Be serious. Follow, follow, follow. Where is the mental? எங்கே பைத்தியம்? Ah, you are the doctor, I am the mental. No, uh, I am the doctor, you are the mental. Ah, நல்ல வேளை நெஞ்சில் அடிச்சான். Got the point. இப்ப தான் பேஷண்ட்டை கியூர் பண்ணணும். இங்கே பார், இங்கே பார். நீங்கெல்லாம் இருந்தீங்கன்னா பேஷண்ட்டை கியூர் பண்ண முடியாது.
கண்ணியை யாரின் பூஜையை டிஸ்டர்ப் செய்யறது?
ചെയ്യണ്ട.
போய்க்கோ.
நான் சைனீஸ் மெத்தட்லயே கியூர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீ போ.
அக்குறுந்தாடியே நீ போய்க்கோ.
கழுத்து கொட்டே நீ போய்க்கோ.
அகிழிஞ்ச கோட்டே நீ போய்க்கோ.
குண்டு பையா நீ போய்க்கோ.
போய்க்கோ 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 போய்.
மியாக்கோ மியாக்கோ.
கைதே சீக்கிரம் வா. நிறுத்து.
அடுத்து வர்றவன் என்ன பண்ண போறானோ?
வந்துகிட்டே இருக்கார் சார்.
புடி.
ஜெய் காளி. எங்க பைத்தியம்? எங்க அந்த பேமானி கைத? ஜெய் காளி.
வணக்கம் பூதமே.
பைத்தியமே எந்திரி.
நான் இல்ல பைத்தியம், அவன் உள்ள இருக்கான்.
என் கண்ணுக்கு எல்லாருமே பைத்தியமா தான் தெரியுது.
என் கண்ணுக்கு உங்க ரெண்டு பேரும் பார்த்தாதான் பைத்தியம் மாதிரி தெரியுது.
ஜெய் காளி. அந்த மண்டை ஓட்டை எடுத்து பின்னாடியே பலவி.
ஜெய் காளி.
ஏய், அந்த மண்டை ஓட்டை புடிச்சு வை. மனமா வாசமா கை சொல்லி தட்டாதே. ஆமா
சுதேசி வைத்தியமா இருக்கும் போல் இருக்க. ஏதோ ரெண்டு பூதங்களும் புது டெக்னிக்கை கையாளுதுங்க. நிச்சயம் விஸ்வநாதனை குணப்படுத்திடுவாங்க. ஜெய் காளி, விஸ்வநாதன் காளி.
விடுங்க விடுங்க. சொன்னா கேளியா, நான் பைத்தியம் இல்லையா?
எந்த பைத்தியம் தன்னை பைத்தியம்னு ஒத்துக்குதே. நல்ல வேளை இறை குத்தல.
நீ யாரியா?
ஆத்தா மங்காத்தா, இந்த பைத்தியத்தை நான் எங்கேயோ பாத்திருக்கனே. ஆத்தா, இந்த குழந்தை மனசுக்குள்ள பூந்துக்கிட்டு ஏன் குழப்பம் பண்ற? வெளியே வா ஆத்தா, வெளியே வா. ஜெய் காளி. ஆத்தா வெளியே வா. ஆ தேவியோ கல்யாண தேவியோ. ஏ ஆத்தா வெளியே வா, வெளியே வா.
இவங்கெல்லாம் யாரா? எப்படி உள்ள வந்தாங்க?
டேய், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதடா. உனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுடா. அதுக்கு தான் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு இவங்கெல்லாம் கூட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் அமைதியாடுறா, எல்லாம் சரியாயிடுட்டா.
பைத்தியம் நான் இல்லடா, நீங்க தான்.
ஐயோ ஐயோ, பைத்தியம் என்ன அடிச்சுட்டு ஓடுறான். டேய், பாத்துக்கிட்டு நிக்கிறீங்களாடா? என்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு உங்களை இன்னைக்கு வெட்டிடுறேன்டா.
ஆத்தா வெளியே வா,
கம்நாட்டி பசங்களா.
ஏ அது சாஞ்ச குடுமி ஸ்டேட்
வெளியே வா.
ஐயோ
குடுமி பொறுப்பு.
அந்த மண்டை எடுத்துட்டு வா.
ஐயோ, விட்றா அவனை.
மீ அத்ரோக்கா சைனீஸ் மெத்தட்ல.
முப்பது டன்னு. ஆ அதான் ஐடியா. அப்புறம் வந்து பதினாறாம் தேதி
சார்
கதவை சாத்தி தொலை, ஏசி வேஸ்ட் ஆகுது. உள்ளவா. ஏன் லேட்டு?
பஸ் வந்து.
என்ன பஸ்? இவ்வளவு நாள் நீ ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கிட்டு இருந்த. உன்ன மாதிரி சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவெல்லாம் பஸ்ல தான் வர முடியும், பென்ஸ் கார்ல வந்து இறங்க முடியும். மணி என்ன பதினோரு மணிக்கு ஆபீஸ்க்கு வர்றியா? அறிவில்ல? சோத்த திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா? மூதேவி.
இத பாரு, வயசு இருக்கு, வாலிபம் இருக்கு, அதனால வர நேரத்துக்கு வரலாம், போற நேரத்துக்கு போலாம் நினைச்சுன்னா அதுக்கு வேற கம்பெனி பாத்துக்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆம்பளை ஒண்ணுதான் பொம்பளை ஒண்ணுதான். ஆபீஸ் நேரத்துல ஆறு மணிக்கு மேலதான் மத்ததில்ல. ஒழுங்கா வர்றதா இருந்தா வந்து போயிட்டுரு, இல்லைன்னா சாயங்காலமே சம்பளத்தை செட்டில் பண்ணி வாங்கிட்டு போயிட்டே இரு. புரியுதா? வா. இந்த மிரட்டலும் இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு மரியாதை இல்லாம போயிருமாப்பா. அங்கன்னு பாரு, சென்டிமெண்டா போவேன். பொம்பளை எழுத உங்களுக்கு தாங்காதாடா. இந்த வேலையெல்லாம் நம்ம ஆஃபீஸ்ல வச்சுக்காத, புரியுதா? லவ் பண்றதுன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கமா போ, எழுது.
ஐயா ஐயா, பச்சை மலையோரம் பவனி வரும் ஏராசா, நீ பவனி வராமே பட்ட மரம் அழுததையா, நான் ஆசையா வளர்த்த கிளி அனாதையா நிக்கிதையா. அடே அடே கபாலி, பாடாடி.
இங்க கபோதின்ற பேர்ல யாரும் இல்லைங்க. பார்த்தா நாட்டுக்கட்டைங்க மாதிரி இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன ஓனா?
பத்து மாதம் சுமந்து பெத்த பிள்ளைய தான் நீ பாத்திருப்ப, பன்னெண்டு மாதம் சுமந்து பெத்த பிள்ளைய நீ பாத்திருப்பியா? இதோ
வெயிட்ட பார்த்தாலே தெரியுது.
ஒரு பவன் ரெண்டு பவன் இல்ல, ஐம்பது பவன் நகை போட்டு அந்த ஸ்தான ஒரு பயலுக்கு தான் நான் கட்டி கொடுத்தேன்.
அதுக்கு என்ன இப்பா?
ஒண்ணும் இல்ல, இவளை விட்டு இப்படித்தான் ஓடி போயிட்டான்.
யார் மாமா உன்னை விட்டு ஓடி போன பேமானி பையன்?
அங்க என்ன கேக்குற? நான் தான் அங்க இருக்கேன்ல, யார் இருக்கால?
சொல்லு. சரி சொல்லு. உள்ள நான் ஓடி போன மாப்பிள்ளை ஆகுறாரு.
இந்த பையன்
டேய், இந்த போட்டோவுல இருக்கிறவன் விஸ்வநாதன் தானான்னு பார்த்து சொல்லுங்க. அது சரி, இந்த போட்டோவுல இருக்கிறவன் இங்கதான் இருக்காங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ரயில் அடியில இறங்கின உடனே ஒரு ரிக்ஷாக்காரனை கேட்டேன், அந்த மவராசன் தான் இங்க கொண்டாந்து விட்டான்.
ஏய், அவன் தானடா?
ஆமாண்ணே.
அந்த கபோதி பையன் என் கூட தான் தங்கி இருக்கிறான். இவன் தான் உங்க பொண்ணை ஏமாத்தினவனா?
போட்டா வேற பிடிச்சு கொண்டாந்துருக்கேன். கேள்வி மேல கேள்வி கேட்டு உயிர் எடுக்கிறிய.
அந்த படுபாவி பையன் என்கிட்ட இந்த கல்யாணத்தை பத்தி சொல்லவே இல்லையே.
இதுல இருந்து தெரிஞ்சுக்க அவனை பத்தி. அன்னைக்கு சாயங்காலத்துல இருந்து சாந்தி முகூர்த்தம் எப்போ சாந்தி முகூர்த்தம் எப்போன்னு என்னை தொலையா தொலைச்சுக்கிட்டு இருந்தா. அப்பவே நான் சந்தேகப்பட்டேன். பொழுது விடிஞ்சு பார்த்தா என் பொண்ணு கிடத்துல கிடந்த நகையும் காணோம், அவனையும் காணோம்.
அத்தை, அத்தை, ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வாழ வைக்கிறது என் பொறுப்பு அத்தை. நீ உள்ள பார்த்த கண்ணு பொட்டிய குர்ற.
அண்ணா அழாதீங்க அண்ணா, தைரியமா இருங்க. ஆண்டவன் இருக்கான், எல்லாத்தையும் அவன் பாத்துக்குவான்.
அவன் எப்பவா பாக்குறது? ரெண்டு கண்பாட்டி ஆகுது, தைரியமா உள்ள போயிடுச்சுங்களே.
நீ அழுகாத.
Good evening.
Good evening.
Hello.
ஏன் விஸ்வநாதா ஏதோ தப்பு பண்ண மாதிரி மூச்சுக்கு நின்னுக்கிற? நம்ம ரூம் தான், நீ வா.
ஏய், யார் அவங்க? யாரு?
எங்க அத்தை ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இது அவங்க பொண்ணு ருக்மணி.
வணக்கம். எதுக்குடா வந்திருக்காங்க? ஏதாவது விசேஷமா?
விசேஷம் எப்போ முடிஞ்சு போச்சா, ஏதோ விவகாரமா அதை தீக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க.
விவகாரம்னா லேசுப்பட்ட விவகாரமா?
அட கம்னு கடையா, அதான் நான் தான் சொல்லிக்கினே இருக்கிறேன்ல. என்னமோ ஆரியா. நம்ம ருக்மணிக்கு இது இல்லப்பா, ருக்மணிய பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்கப்பா. அந்த பையனுக்கு ருக்மணிய புடிச்சு போய் கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த பாட்டி என்ன பண்ணிக்குது, கல்யாணம் பண்ணி ராத்திரி சாந்தி முகூர்த்தத்தை எல்லாம் முச்சிக்கிச்சு. முச்சிக்கின்னு காலங்காத்தால நகையோட லூட்டு விட்டான்.
ஐயோ, அப்புறம்
நான் என்ன விக்ரமாதித்த கதையா சொல்றேன்? எல்லாத்துக்கும் ஊன் கொட்டின்னு இருக்கிறியா? அந்த கம்நாட்டி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க இங்க வந்திருக்கிறாங்க.
கண்டுபிடிச்சிடலாமே, ரொம்ப சிம்பிள். ஆதாரம் ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்காங்களா?
இருக்கு இருக்கு, ஆதாரம் எல்லாம் இருக்கு, போட்டோ கூட எடுத்திருக்கிறாங்களாம்.
போட்டோ இருக்கா? நோ ப்ராப்ளம், ஈஸியா கண்டுபிடிச்சலாம்.
ஆமா ஆமா, கண்டுபிடிச்சிடலாம். ருக்மணி, அந்த போட்டோவை எடுத்துட்டு வந்து குடு, சாரு கண்டுபிடிப்பாரு. அத்த, அடுப்புல என்ன கொதிக்குத?
என் நெஞ்சு கொதிக்குதுடா.
அவங்க நெஞ்சா?
அவங்க நெஞ்சு இல்ல, ஆட்டு நெஞ்சு கொதிக்குது, அத சொல்றாங்க. நீ மூக்க பிடிக்கிற மாதிரி சாப்பிட்டது இல்லல்ல, இன்னைக்கு திருப்திகரமா சாப்பிடு.
அத்த கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியா போடுங்க.
போடுறேன்டா, போடுறேன்.
போடுறேன்டாவா?
அவங்க ஏதோ பிரச்சனையில இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல. நீ போட்டோவை பாரு.
கவலைப்படாதீங்க. கோபால், என்ன நம்பு. இந்த போட்டோல இருக்கிறது நான் இல்ல, அந்த ராஸ்கல் உத்தமன் தான். அவன் தான் பொய் சொல்லி ஏமாத்திருக்கான்.
எது பொய்யுங்கிறீங்க? உங்க கண்ணு முன்னால நிக்கிற என்னையா இல்ல கழுத்துல இருக்கிற தாலையா?
அம்மா, அம்மா, என் நிலைமை உங்ககிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அவன் கையாடினா அதுக்கு நான் தண்டனை அனுபவிச்சேன். அடுத்தவன் காசை திருடினா அதுக்கும் நான் தண்டனை அனுபவிச்சேன். இப்போ அவன் பண்ண கல்யாணத்துல என்ன சம்மந்தப்படுத்துறீங்களே?
இந்த
நான் மனசார ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டேன், அவ என்ன நம்பல. மனசார நான் உன்னை நினைக்கவும் இல்லை, நீயும் என்ன நம்பல. அந்த உத்தம வேணா என் வாழ்க்கையில விளையாடட்டும், ஆனா நான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடல, விளையாட விரும்பல. நான் சொல்றது நம்புங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த உத்தமன் தான்.
கழுத்துல கட்டின தாலியை பிரிச்சு கட்டுறதுக்கு முன்னாடி உனக்கு வேணா என்ன பிடிக்காம போயிருக்கலாம். ஆனா காடு போய் சேர்ற வரைக்கும் நீதான் என் புருஷன். இது பரியா விடிற வரைக்கும் உனக்கு டைம் தரேன். நீயா வந்து என் புருஷன்னு ஒத்துக்கிட்டீன்னா இந்த கயிறு என் கழுத்துல தொங்கும், இல்லைன்னா ஒரு கழுத்துல என் பணம் தான் தொங்கும். நீங்க முடிவு பண்ணிக்க.
ஏண்டா கோபாலு, அவன் என்னென்னமோ சொல்லிட்டு போறானே.
பய சிந்திக்க ஆரம்பிச்சுட்டான்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல சிக்கல் தீர்ந்துடும். கம கமன்னு சோத்த ஆக்கு சீக்கிரம் கொட்டிக்கணும்.
என்னமோடா, உன்னைத்தான் நம்பி இருக்க.
நம்பிட்டல்ல, ஆள விடு.
சரிடா,
ஆமா, கறிய வெறும் குழம்பா வச்சிட்டியா?
பாதி வறுத்து வச்சிருக்கேன்டா. ஏண்டா?
கண்டுக்காத.